திறந்தோர் மொழி சொன்னால் முத்து வீலும் முத்து வீலும் நம்பர் நபர்கள் காவல் செய்யும் நல்ல நானையம் போகும் போதைய பிள்ளை காணம் ஆனே காணம் மாயம் கிட்ட வந்து சொல்ல காணக்கோயில அயல் நந்தன நல்ல ரங்கல்லே நன்னா நன்னா ரங்கல்லே நன்னா நன்னா ரங்கல்லே ரே நன்னா ரே நன்னா ரே நன்னா ரங்கல்லே நன்னா நன்னா ரங்கல்லே நன்னா நன்னா ரங்கல்லே நன்னா நன்னா நன்னா

ஒட்டுமொத்த பாடல்களே வேற பாடல்கள் தான் நான் எழுதி கொடுத்துருந்தேன் அப்போ அவங்க கண்டிப்பாக வேணும் என்று ஒரு வரிகள் ஒரு பதிவாக இருந்துச்சு கண்ணலகல் மயிலடனம் என் மனத்தில் குதிக்கிற மாதிரி நம்ம கதைக்கேற்ற எழுதப்பட்ட பாடல்கள் நம்ம வள்ளி பாடல்கள் எல்லாம் அந்த மாதிரி ஒரு கலைத்துறைக்கு சினிமா துறைக்கு எடுத்து செல்வதற்கு உங்களை போன்ற பெரியோர்களும் மக்களும் ஒரு இதுக்கு முன்னாடி இந்த ஜெனரேஷன் எல்லாம் அதை விட்டுட்டாங்க வெஸ்டர்ன் கல்ச்சர் மட்டும் நம்ம போறோம் ஏன் வெஸ்டர்ன் கல்ச்சருக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் கேட்டீங்களா இவங்க லைவ் புரோகிராம் இப்போ ஒரு டிவியில வந்து ஒரு செகண்டுக்கு பல்லாயிரம் காட்சிகளை காணக்கூடிய ஒரு நிலை ஆனா இதுல ஒரே காட்சி பேக்ரவுண்டா போயிட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு போர் அடிக்கிறதா நினைக்கிறீங்க ஆனால் எப்பொழுதுமே நம்முடைய பண்பாட்டையும் பாரம்பரியம் கலாச்சாரங்களையும் நாம் விட்டு செல்லாத அளவுக்கு மக்களாகிய நீங்களும் பெற்றோர்களாகியும் குழந்தைகளாகிய இவங்களுக்கும் நீங்க தான் ஆதரவு கொடுக்கணும் நான் ஒரு கலைஞன் நான் ரோட்டில் போயிட்டு கொண்டிருந்தேன் எங்கே ஒரு கும்மி நடந்தாலும் நம்ம எந்த நிலைக்கு சென்றாலும் அந்த கும்மி ஆட்டம் எவ்வளவு நிலையில் இருந்தாலும் நான் சென்று பார்ப்பது என்னுடைய இயல்பு அப்படித்தான் இருந்து வேறாம் இங்கே ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அடுத்த ஃபங்க்ஷனுக்கு போற வழியில சத்தம் கேட்டுச்சுன்னு வந்தேன் ஒரு அந்த மாதிரி இவ்வளோ ஒரு நீங்கள்லாம் இருக்குங்காட்டி தான் இந்த குழந்தைகளுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு டேங்க் பண்ணணும் இந்த ஒரு மாடர்ன் ஜென்ரேஷன்

உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கண்டிப்பா என்னை தொடர்பு கொள்ளலாம் எளிமையாக அனந்த மூலமாக உங்களுக்கு நான் கைட் பண்றேன் பேப்பர் போடுங்க இதுல ரிசர்ச் பண்ணுங்க மேலும் மேலும் இது அன் போன்ற இருக்கக்கூடியவங்க இதை உயர்த்தி கண்டிப்பா உயர்த்தி எல்லாம் வல்ல அந்த முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு எல்லாம் கிடைக்க மற்ற இருக்கும் குமரா ஒரு பேரும் அரிய நமையால் தமக்கு மகனே முத்தாட நம்பு அடியேனையாலும் முருகேசன் என்றவருடே வயதான பின்பும் அடியே நினைந்தவரையே சிந்தனையாமலும் வீடு தருவார் மதூத வந்து தொட்டோடி கட்டவர் ஏறி வரவேண்டும் இங்குள்ளோம் தாதோம் தைதத்தோம் தை